ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் ஒரு மூவி ப்ரொமோஷனில் Actor karthi வந்து ஆந்திரா போயிருக்கிறாங்க. அங்கே நடந்த நிகழ்ச்சியில் அவங்கள்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது லட்டு சம்மந்தமான விஷயத்தை கேட்கும்போது Actor karthi என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிரிச்சுட்டே லட்டு பற்றி கேட்காதீங்க, இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இதனால் ஆந்திராவில் வந்து பல இடங்களில் விமர்சனங்கள் எழுந்து இது சம்மந்தமான பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. இப்போது ஆந்திராவில் இருக்கிற பவன் கல்யாணிடம் Actor karthi என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து நான் தெரியாமல் சொல்லிட்டேன், சாரி, இதுக்கு அப்பாலஜிஸ் கேட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னதுக்காக நான் வருத்தமும் தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் actorsuriyaவும் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு போஸ்ட்டில் என்னுடைய பிரதர் வந்து இப்படி சொன்னதுக்கு அப்பாலஜிஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் போட்டிருக்காங்க. இதுக்கிடையில் அந்த ஆந்திரா டெபியூட்டி, அதாவது ஆந்திரா சிஎம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இடையில இது சம்மந்தமான பேச்சுவார்த்தை எழுப்பியிருக்கிறாரு. உடனே வந்து கார்த்திக் இப்போது அதுக்காக மன்னிப்பும் கேட்டிருக்காரு.